அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமேனுகோபால். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு, ஒரு ஜாதகத்துல ஒரு மனிதனுக்கு வருமானம் அப்படிங்கிறது சொந்த தொழில் மூலம் வருமா அல்லது சம்பளத்துக்கு போறால் வருமா அப்படிங்கிற குழப்பங்கள் எல்லாருக்கும் இருக்கு. ஏன்னா தொழிலை சூஸ் பண்றதுல வருமானம் எந்த பக்கம் போறது அப்படிங்கிறத நிறைய பேருக்கு ஆதங்கம் இருக்கு. இப்போ எல்லாருமே இப்போ இந்த காலகட்டத்தில் நினைக்கிறது, ஒருத்தர்கிட்ட போய் கைகட்டி வேலை பார்க்கறது தவிர்க்கிறாங்க. சொந்தமாக நம்மளே பண்ணிக்கலாம் அப்படின்னு. இந்த காலகட்டத்தில் மக்கள் தொகை அதிகம், அதே சமயத்தில் வியாபாரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறனால எல்லாரும் எதிர்பார்க்கறது சொந்தமாக தொழில் பண்ணலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்காங்க. இது ஒரு வகையில் வந்து பாராட்டத்தக்க வேண்டிய விஷயம்னாலும் அவங்க ஜாதகத்தில் சொந்த தொழில் பண்ணுறதுக்குண்டான அமைப்பு இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும், அல்லது வேலைக்கு போகிற அமைப்பு இருக்கான்னு பார்க்கணும். ஒரு மனிதனுக்கு சொந்த தொழில் அப்படிங்கிறது பத்தாம் பாவம். எந்த வகையிலும் ஒரு ஜாதகத்தில் பத்தாம் பாவம் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடாது. அந்த பாவம் வந்து திதிசூன்யமாக இருக்கக்கூடாது. பத்தாம் அதிபதி நீசமாக இருக்கக்கூடாது, வக்ரமாக இருக்கக்கூடாது, பாதகத்தில் இருக்கக்கூடாது, ஆறு எட்டு பன்னெண்டுல மறையக்கூடாது. இந்த மாதிரி இருந்தால் அந்த ஜாதகருக்கு வந்து பத்தாம் பாவம் நல்லா இருக்கு அப்படிங்கிறனால சொந்த தொழிலை பற்றி யோசிக்கலாம். அதே சமயத்தில் ஆறாம் பாவத்தையும் நம்ம செக் பண்ணி பார்த்துக்கணும். ஏன்னா ஆறாம் பாவம் அப்படிங்கிறது ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகிறது, எம்ப்ளாயாக வேலைக்கு போகிறது. அப்போ அவருக்கு ஆறாம் இடம் வலிமையாக இருக்கா, பத்தாம் இடம் வலிமையாக இருக்காங்கிறத ரொம்ப பார்க்கணும். ஆறாம் இடத்தை காட்டிலும் பத்தாம் இடம் வலிமையாக இருந்து எந்த வகையிலும் பாதிக்கப்படாமல் இருந்தால் நிச்சயமா அவர் சொந்த தொழிலை பற்றி யோசிக்கலாம். இங்கே இன்னொரு விஷயத்தை பற்றி நம்ம திங்க் பண்ணணும். என்ன அப்படின்னா, லக்னாதிபதியும் பத்தாம் அதிபதியும் ஒரு ஜாதகத்துல ஆறு எட்டா இருந்தாங்கன்னா, பத்தாம் அதிபதி வலிமையாக இருந்தாலும் லக்னாதிபதிக்கு அவர் ஆறு எட்டா இருந்தாருன்னா அவர் சொந்த தொழிலை பத்தி நினைக்கக்கூடாது. லக்னத்துக்கு பத்தாம் அதிபதி ஆறு எட்டுல இருக்கலாம். ஆனா லக்னாதிபதிக்கு பத்தாம் அதிபதி ஒருபோதும் ஆறு எட்டுலயே இருக்கக்கூடாது. சில பேருக்கு பாத்தீங்கன்னா லக்னத்துக்கு ஆறு எட்டுல பத்தாம் அதிபதி இருப்பாரு, லக்னாதிபதிக்கு ஆறு எட்டுல பத்தாம் அதிபதி இருப்பார். இந்த விஷயங்களும் முற்றிலுமாக தவிர்க்கப்பட வேண்டும். இந்த இந்த அமைப்பு இருந்தா அவர் சொந்த தொழிலை பத்தி நினைக்கவே கூடாது. அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அவருடைய கேரியரை சூஸ் பண்றதுல சொந்த தொழிலா அல்லது வேலைக்கு போறதா அப்படிங்கிறதுக்கு நம்ம இந்த தொழில் அப்படின்னா பத்தாம் பாவத்தை பேஸ் பண்ணி பார்க்கணும். சில ஜாதகத்துல பத்தாம் பாவத்தை காட்டிலும் ஆறாம் பாவம் வலிமையா இருக்கும். லக்னாதிபதிக்கும் ஆறாம் அதிபதிக்கும் தொடர்பு இருக்கும். ஆறாம் அதிபதி எந்த வகையிலும் பாதிக்கப்படாமல் இருப்பார். அப்ப அப்படி இருந்தா அவங்க வந்து ஒரு இடத்துக்கு எம்ப்ளாயா வேலைக்கு போடுறதுதான் பெஸ்ட். இது எல்லாமே அடிப்படையில பொதுவான விஷயங்கள் தான். ஒவ்வொரு தனிப்பட்ட ஜாதகத்தையும் பார்த்து அவர் ஜாதகத்துல எந்த விதமான சாத்தியக்கூறு இருக்கு, அவர் வேலைக்கு போனா ஜெயிக்க முடியுமா, சொந்த தொழில் பண்ணா ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிறத பார்க்கணும். இதையெல்லாம் பார்த்துட்டு தான் முடிவு பண்ண முடியுமே தவிர, என் ஃப்ரெண்டு பண்றான், என் அங்கிள் பண்றாரு, ரிலேஷன் பண்றாங்க, நானும் இந்த தொழில் பண்றேன்னு அப்படி பண்ணக்கூடாது. நீங்க சொந்த தொழில் பண்ணணும், உங்க ஜாதகத்துல அமைப்பு இருந்து சொந்த தொழில் பண்ணணுங்கிற சாத்தியக்கூறு இருந்தாலுமே எந்த தொழில் பண்ணலாங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கு. இப்ப எல்லாருமே வந்து இப்ப என்ன பண்றாங்கன்னா, பிரான்சைஸ் பேர்ல நிறைய ஆஃபர் இருக்கு, அதை பண்றாங்க. அதுக்கு ஏகப்பட்ட விஷயத்தை முதல் போட்டு கடனை ஒன்றை வாங்கி பண்றாங்க. இதெல்லாம் வந்து உங்க ஜாதகத்துல தனிப்பட்ட முறையில செக் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு வருமானங்கிறது எந்த துறையில, சொந்த தொழிலா, வியாபாரமா, அல்லது வேலைக்கு போறதா, இல்ல கமிஷன் பேசிஸ்ல இருக்கிறதா, இதெல்லாம் நீங்க முடிவு பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்க கேரியரை டிசைட் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. பொதுவான தகவல் என்பது வேறு, தனிப்பட்ட ஜாதக பலன் என்பது வேறு. நன்றி நேயர்களை, மீண்டும் அடுத்த பதிவில் வேறொரு தலைப்பில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜெயம் வேணுகோபால். நன்றி, வணக்கம்.